Nirmala Sitharaman பட்ஜெட்டை தாக்கல் பண்ணிட்டாங்க. இதோடைய சிறப்பம்சங்கள் என்னென்ன? இது ஏழைகளுக்கான பட்ஜெட்ன்றார் நரேந்திர மோடி. இல்ல இல்ல, இது கூட்டணி கட்சிகளுக்கான பட்ஜெட்னு சொல்றார் ராகுல் காந்தி. தமிழ்நாடுன்ற வார்த்தையே காணோமேனு தமிழ்நாட்டின் கட்சிகள்லாம் கூக்குரல் இடுறாங்க. ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் பணமழை கொட்டோ கொட்டன்னு பட்ஜெட்ல கொட்டிக்கிட்டு இருக்குங்க. இந்த பட்ஜெட்டோடைய சிறப்பம்சங்கள் என்னென்ன எல்லோருக்கும் புரியும்படி தெள்ள தெளிவாய் சுருக்கமாய் பார்த்துடலாம். முதல் விஷயம் பணமழை, பணமழை தாங்க. ஆந்திராலையும் பீகார்லயும் பயங்கரமான ஸ்கீம்ஸ்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. பீகார்ல கயா பகுதியில் தொழில்துறை முனையம் அமைக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த தொழில்துறை முனையமானது அங்க இருக்கக்கூடிய உள் மாநில வளர்ச்சிக்கு மட்டுமல்லாது ஒட்டுமொத்த தேசத்தினுடைய மிக முக்கியமான ஹப்பாக மாறும். வேலை வாய்ப்பு பெருகும். அங்கு நிறைய தொழில் நிறுவனங்கள் உருவாக்கப்படும். ஏற்கனவே ஸ்திரத்தன்மையோடு இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்கள் அந்த ஹப்பை பயன்படுத்தி, அந்த முனையத்தை பயன்படுத்தி தங்களை இந்த இடத்துல விஸ்தரிக்கும். ஸோ பீகார் மாநிலத்தினுடைய கயா பகுதி தன்னுடைய அடுத்த லெவலை இந்த பட்ஜெட் மூலமா அச்சீவ் பண்ண போகுது. பீகாரில் பாலங்கள் கட்டப்படும், சாலைகள் அமைக்கப்படும். அதற்காக 26,000 கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்திருக்கு இந்த இந்திய பட்ஜெட் 2024. அங்க இருக்கக்கூடிய சாலைகள், மேம்பாலங்கள், பீகார் அப்கோர்ஸ் அது வந்து ரொம்ப வளர்ந்த மாநிலம்னு சொல்ல முடியாது, வளர்ந்து கொண்டிருக்கும் மாநிலம் தான். அங்க மேம்பாலங்கள், சாலைகள் என்பது அந்த access to other cities, access to other டவுன்ஸை வந்து இது வந்து ஸ்பீடப் பண்ணும். இதன் மூலமாக அந்த மேம்பாலங்கள் வழியாக, அந்த சாலைகள் வழியாக துரிதமாக மற்ற இடங்களோடு ஒரு கனெக்ஷன் ஏற்பட்டு பீகாருக்கு இது உண்மையிலேயே பணமழை தாங்க. அங்க இருக்கக்கூடிய அந்த பீகாரில் இருக்கக்கூடிய சாலைகள்லாம் செப்பனிடப்படும். ஆந்திரா மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் ஆந்திர மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்காக கிட்டத்தட்ட 15,000 கோடி சிறப்பு நிதி. சரி, மாநில வளர்ச்சி இருக்கட்டும், ஆந்திராவுடைய தலைநகர் நிதி சார்ந்து 5,000 கோடி நிதி ஒதுக்கீடு. இது ரெண்டு மட்டும் கிடையாதுங்க, ஆந்திராக்கும் பீகாருக்கும் அவங்க வந்து ரெண்டு விஷயம் தான் டிமாண்ட் பண்ணாங்க. ஒன்னு சிறப்பு மாநில அந்தஸ்து அல்லது சிறப்பு நிதி ஒதுக்கீடு. இப்ப பொறுத்த வரைக்கும் பார்க்கிற பொழுது அந்த சிறப்பு மாநில அந்தஸ்தை விட இந்த அளவுக்கு அதிகமான அவர்கள் எதிர்பார்த்த அளவிற்கான ஒரு நிதி ஒதுக்கீடு என்பது நிகழ்ந்திருக்கிறது. இதை தவிர முக்கியமான விஷயங்களை நம்ம பார்த்திடலாம். முத்ரா கடன் வரம்பு 20 லட்சமாக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு, உயர்த்தப்பட்டிருக்குங்க. கிராமம் மற்றும் நகர்ப்புறங்கள்ல 3 கோடி வீடுகள், ஏற்கனவே இருக்கக்கூடிய வீடுகளை தாண்டி கூடுதலாக 3 கோடி வீடுகள் உருவாக்குவதற்கான வேலைகளுக்கு இந்த பட்ஜெட் உத்தரவாதம் கொடுத்திருக்கு. அப்கோர்ஸ் எல்லா பட்ஜெட்லயுமே வந்து பாதுகாப்புத்துறைக்கு தான் கணிசமான தொகை ஒதுக்குவாங்க. அண்ட் அந்த நரேட்டிவ்ல விவசாயம், விவசாயிகளை பற்றி ரொம்ப அக்கறையோடு பேசுவாங்க. இந்த பட்ஜெட்லயும் பாத்தீங்கன்னா விவசாயம் மற்றும் அதை சார்ந்த துறைகளுக்கு 1.5 லட்சம் கோடி ஒதுக்கீடு செய்திருக்காங்க. இந்தியா வந்து ஸ்டில் விவசாயத்தை தனது கண்ணும் கருத்துமாக கருதுகிறது. அதில் ஈடுபட்டிருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இந்த பட்ஜெட்லயும் ஒரு ஸ்பெஷல் இடத்தை கொடுத்திருக்கிறாங்க.
ஏற்கனவே தொழில்துறை தொழிலாளர்களுக்கான வசதிகள் இந்த பட்ஜெட்ல இருக்குமான ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அதே போல இந்த தொழில்துறை தொழிலாளர்களுக்காக தங்குமிடத்துடன் கூடிய வாடகை வீடு இந்த பட்ஜெட்ல சொல்லியிருக்கிறாங்க. நகரத்துல நகர்ப்புற ஏழைகளுக்கான வீட்டு வசதிகளை மேம்படுத்த 10 லட்சம் கோடி ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. 1 கோடி விவசாயிகள் இயற்கை விவசாயத்துக்கு மாறுவார்கள் என்று இந்த பட்ஜெட் வந்து கூறியிருக்கு. 5 மாநிலங்கள்ல 5 ஸ்டேட்ஸ்ல வந்து கிசான் கிரெடிட் கார்டுகள் தரப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த கிரெடிட் கார்ட்ஸ் என்பது ஒரு பக்கம் நவீன பொருளாதார உலகத்தினுடைய உச்சமாக கருதப்படுகிறது. இன்னொரு பக்கம் கிசானா விவசாயிகள் அவர்களினுடைய பொற்கரங்களுக்கு அது சென்று சேராமல் இருக்கிறது. ஸோ மண்ணை தொடுபவர்களையும் இந்த கிரெடிட் கார்டுகளை அவர்கள் கைக்கும் போய் சேர்ந்து அவர்களுக்கு இது வந்து ஒரு டூலா, ஒரு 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 பினான்சியல் டூலா ஹெல்ப் பண்ணும் என்று இந்த பட்ஜெட் வந்து குறிப்பிடுது. 5 மாநிலங்களை இதை கொண்டு வராங்க. கிழக்கு பிராந்தியம், இந்தியாவுடைய கிழக்கு பிராந்தியம் ரொம்ப வித்தியாசமானது, விசித்திரமானது. அந்த கிழக்கு பிராந்தியத்தின் தொழில்துறை வளர்ச்சிக்கு முன்னுரிமை தரப்படும் சொல்லியிருக்கிறாங்க. அப்கோர்ஸ் கிழக்கிந்தியா என்பது பார்ப்பதற்கு அழகாகவும் அங்கு இருப்பவர்களுக்கு மிகவும் அச்சுறுத்தலாகவும் இருக்கக்கூடிய இடம். அங்கதான் மாவோயிஸ்டுகள் இருக்காங்க, நக்சலைட்டுகள் இருக்காங்க, உள்நாட்டு குழப்பங்கள் இருக்கு, உள்மாநில பிரச்சனைகள் இருக்கு, இனச்சண்டைகள் இருக்கு. இப்போ வரைக்கும் மணிப்பூர் அணையவே இல்லை, பற்றி எரிந்து கொண்டுதான் இருக்கு. அருணாச்சல் பிரதேஷ் அந்த பக்கம் வருது, சைனாவுடைய ஊடுருவல் இருக்கு. அடேங்க அப்பா, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த ஊர்ல இன்னும் அந்த இயற்கையை பேணி பாதுகாக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குங்க. ஆனா இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் மாறி வரும் உலக ட்ரெண்டுக்கு ஏற்ற வகையில அங்கேயும் கிழக்கு பிராந்தியத்தினுடைய தொழில்துறை வளர்ச்சிக்கு இம்பார்ட்டன்ஸ் தருவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. எவ்வளவு பணம் ஒதுக்கியிருக்கிறாங்க? 26,000 கோடியில் கிழக்கிந்தியாவில் புதிய அதிவேக நெடுஞ்சாலைகள் கட்டப்படும் சொல்லியிருக்கிறாங்க. அதிவேக நெடுஞ்சாலை 26,000 crores. இதன் மூலமா கிழக்கிந்தியா என்பது இந்தியாவில் ஒரு குட்டி இந்தியாவாக இருந்த காலம் போய் அதுவும் இந்த மைய நீரோட்டத்தில் கலப்பதற்கான அந்த ரோட்ஸ் வந்து சாதாரண ரோட்ஸ் கிடையாது. வாஜ்பாய் பீரியட்ல இந்த தங்க நாற்கர சாலைகள் வந்த பிறகு எவ்வளவு வேகமாக மாநிலங்கள் ஒன்றோடு ஒன்று ஒன்றி வளர்ந்தன, போட்டி போட்டு வளர்ந்தன என்பது நாடறியும். அதே போல இந்த கிழக்கு இந்தியாவையும் கொண்டு வருவதற்கு இந்த ரோட்ஸ் மூலமாக கொண்டு வர முடியும்னு இந்த பட்ஜெட்ல 26,000 கோடி ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. அப்புறம் கடன் 100 கோடி வரையிலான கடன்களை செயல்படுத்த புதிய MSME உத்தரவாத திட்டம் உருவாக்கப்படும் சொல்றாங்க. MSME என்பது இந்தியாவினுடைய நுரையீரல் போன்று. இந்த மைக்ரோஸ்கேல், இந்த சிறிய ரக இந்த தொழில்துறையில் நம்பி இருக்கக்கூடிய இந்த ஆண்டர்பிரனர்ஸ், பிசினஸ்மேன், இதுல இருக்கக்கூடியவங்களுக்கு ஒவ்வொரு பட்ஜெட்லையும் இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு சுவாசம் கிடைச்சிடாதா? ஏன்னா அவர்களுக்கு கொஞ்சம் மூச்சு விட ஒரு ஸ்பேஸ் கிடைச்சாதான் அவர்கள் மூலமாக இந்தியாவுக்குள்ளார கேஷ் ஃப்ளோ என்பது வந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அடமானம் இல்லாத கடனுக்காக MSME கடன் உத்தரவாத திட்டத்தை அரசாங்கம் கொண்டு வர உள்ளதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. சிறப்பு கணக்கு SMA நிலையில் இருக்கும்போது MSMEகளுக்கு வங்கி கடன் வசதிக்கான புதிய வழிமுறை கொண்டு வரப்படும் சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி முத்ரா கடன் வரம்பு 10 லட்சத்துல இருந்தது. இப்ப வந்து முத்ரா கடன் வந்து நீங்க 20 லேக்ஸ் வரைக்கும் வாங்கலாம் அப்படின்னு உயர்த்தி இருக்கிறாங்க. ஒழுங்குமுறை அமைப்பின் கீழ் ஏற்றுமதி மையங்கள் அமைக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எக்ஸ்போர்ட்டையும் இனிமே என்கரேஜ் பண்ண போறாங்க. ஆஃப்கோர்ஸ் எப்பயுமே எக்ஸ்போர்ட் என்கரேஜ் பண்ணுவாங்க. ஆனால் அது ஒழுங்குமுறை மையங்களுக்கு கீழே கொண்டு வருவதன் மூலமாக அதோடைய கண்காணிப்பு கொஞ்சம் இன்னும் அதில் இருக்கக்கூடிய கெடுபிடிகள் தளர்த்தப்பட்டு எக்ஸ்போர்ட்டுக்கு என்கரேஜ் பண்ணி எக்ஸ்போர்ட் தானா இன்க்ரீஸ் ஆனாலே உள்நாட்டு உற்பத்தி அதிகமாகும். இது ஒரு சப்ளை டிமாண்ட் செயின் தான், ரொம்ப ஈஸியாக புரியக்கூடியதுதான். ஸோ எக்ஸ்போர்ட்டை என்கரேஜ் பண்ணக்கூடிய வகையில் ஏற்றுமதி மையங்கள் அமைக்கப்படும்ன்றாங்க. நகர்ப்புறங்கள்ல நில ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கப்படும் சொல்றாங்க. இந்த நில ஆவணங்கள் வந்து இப்போ வரைக்கும் மோசடிகளினுடைய தாய்மடியாக இருக்குங்க. அதை பரிபூர்ணமா டிஜிட்டல் ஆக்குவதுதான் இந்த பிரச்சனைகளில் இருந்து ஓரளவுக்கு நம்ம வந்து ரிலீவ் ஆக முடியும். ஸோ நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய எல்லா வகையான நிலம் சார்ந்த ஆவணங்களும் டிஜிட்டல் மயமாக்கப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. மருத்துவ உபகரணங்கள் மற்றும் சில மருந்துகளுக்கு சுங்க வரி குறைக்கப்படுகிறது. கண்டிப்பா இது வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்ல, முக்கியமான பாயிண்ட், புற்றுநோய்க்கு பயன்படுத்தும் மேலும் 3 மருந்துகளுக்கு இறக்குமதி வரி ரத்து செய்யப்படும் சொல்றாங்க. பல இடங்கள்ல நான் பார்த்திருக்கேங்க, இந்த புற்றுநோய்க்கான மருந்து அது அதற்கான விலையை கேட்கும் போது நான் ஆடி போயிருக்கேன். என்னப்பா நம்ம க்ரௌட் ஃபண்டிங் பண்ணா கூட இத்தனை கோடி நம்மளால கலெக்ட் பண்ண முடியுமான்னு கொஞ்சம் நம்மளே மனம் சோர்ந்து போயிடும். ஏன்னா அந்த அளவுக்கு அதற்கான சுங்க வரி இறக்குமதி வரி அதிகமா இருந்தது. பட் ஃபார்ச்சுனேட்லி இந்த வாட்டி புற்றுநோய்க்கு பயன்படுத்தும் மேலும் 3 மருந்துகளுக்கு இறக்குமதி வரி ரத்து செய்யப்படும்னே சொல்லிட்டாங்க. இதை வந்து நிச்சயமா வரவேற்கலாம். சரி, வேற எதை வந்து குறைச்சிருக்காங்கன்னு பார்க்கிற பொழுது மொபைல் போன் உதிரி பாகங்களுக்கான இறக்குமதி வரி 15% குறைக்கப்படும்ன்றாங்க. இனிமே அடுத்த சில மாதங்களுக்கு செல்போன், மொபைல் போன், ஸ்மார்ட் போன்ஸினுடைய விலைவாசி குறைவதற்கான வாய்ப்பு இதன் மூலமா எதிர்பார்க்கப்படுகிறது. சார்ஜர், ஹெட்போன்ஸ், ஹெட்செட்ஸ் போன்ற மொபைல் போன் சார்ந்த உபகரணங்களுக்கான விலையும் குறையும் எதிர்பார்க்கப்படுகிறது. விண்வெளி, பாதுகாப்பு, தொலைத்தொடர்பு ஆகிய துறைகள்ல 25 முக்கிய தாது பொருளுக்கு இறக்குமதி வரி விலக்கு. நீங்க வெளியில இருந்து கூட இம்போர்ட் பண்ணிக்கலாம் சொல்றாங்க. ப்ரொவைடர் அது ஸ்பேஸ் அண்ட் டிஃபென்ஸ் மற்றும் டெலிகம்யூனிகேஷன் சார்ந்த முக்கியமான தாது பொருள்களுக்காக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சூரிய ஒளி மின்சாரத்திற்கு பயன்படும் கருவிகளுக்கு இறக்குமதி வரி குறைக்கப்படுகிறது. ஸோ எனர்ஜி, ஆற்றலை பொறுத்த வரைக்கும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் சார்ந்த பல விஷயங்களுக்கு இறக்குமதி வரியை குறைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. முக்கியமான பாயிண்ட், நடுத்தர வர்க்கத்துக்கு ஓரளவுக்கு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, தங்கம் வெள்ளிக்கான சுங்க வரி 6%, பிளாட்டினத்திற்கான சுங்க வரி 6.4% டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. சில மாதங்களுக்கு தங்கத்தின் விலை, சில்வரினுடைய விலை குறையலாம். பிளாட்டினம் மிடில் கிளாஸ் மக்கள் வாங்குவாங்களான்னு தெரியல, பட் அதையும் 6.4% அதோடைய சுங்க வரியை குறைச்சிருக்கிறாங்க. தனிநபர்களுக்கான வருமான வரி சலுகையில் நிலையான கழிவு 50,000 இருந்தது, அது 75,000 மாத்திருக்கிறாங்க. இப்ப டாக்ஸ் ஸ்லாப், அதுதான் பெரும்பான்மை எல்லாரும் எதிர்பார்ப்பது. புதிய டாக்ஸ் ஸ்லாப் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. 3 லட்சம் வரைக்கும் உங்களுடைய ஆண்டு வருமானம் இருந்தா நீங்க டாக்ஸ் கட்ட வேண்டாம்.
சப்போஸ் 7 லட்சம் வரைக்கும் 3 to 7 lakhs இருந்தா 5% நீங்க டாக்ஸ் கட்டணும். 7ல இருந்து 10 லேக்ஸ் வரைக்கும் இருந்துச்சுன்னா நீங்க 10% டாக்ஸ் கட்டணும். 10ல இருந்து 12 லேக்ஸ் வரைக்கும் நீங்க ஆண்டு வருமானம் வச்சிருந்தா நீங்க 15% டாக்ஸ் கட்டணும். 12 to 15 lakhs இருந்தா 20%-உம், அதுக்கு மேல அதாவது ஆண்டு வருமானம் 15 லட்சத்துக்கு மேல இருக்கவங்க 30% டாக்ஸ் கட்டணும். இது உண்மையிலே இதுதாங்க ஒரு பேரிடின்னு நம்ம சொல்லலாம். இது வந்து இந்த டாக்ஸ் ஸ்லாப் மாறி இருக்க ஒழிய மிடில் கிளாஸ் மக்களுக்கு ஒரு பரிபூர்ணமான மகிழ்ச்சியை இந்த பட்ஜெட் தந்துதான்னா டெஃபினட்டா இல்லைன்னு தான் நான் சொல்லணும். 10 வருஷத்துக்கு முன்னாடி பெட்ரோல் டீசல் விலை என்ன வித்துது, இன்னைக்கு என்ன விற்குதுன்னு பாருங்க. சர்வதேச சந்தையில கச்சாவினுடைய அந்த பீப்பாய் விலை குறைந்த போதும் கூட இங்க குறைக்கல. ஏன் தெரியுமா? இதை ஒன்ஸ் ஏத்திட்டா வாங்கி போட்டு பழகிட்டான் அந்த மிடில் கிளாஸ் மக்களுக்கு நம்ம இதுக்கு மேல நம்ம வந்து குறைக்க வேண்டாம், அப்படி ஒரு அவசியம் இல்லை, நாமளும் கண்டினியூஸா வின்னிங் ஃபேஸ்ல இருக்கோம், வின்னிங் பேட்டர்ன்ல இருக்கோம்னு கடந்த கிட்டத்தட்ட ஒரு 12-13 வருஷமா பெட்ரோல் டீசல் விலை குறையவே இல்லைங்க. Same thing with LPG. International மார்க்கெட்ல விலை குறைஞ்ச போது கூட இங்க குறையல. இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறமேட்டு கண்டிப்பா எல்பிஜி பெட்ரோல் டீசல் விலை குறையும் நான் எதிர்பார்த்தேன், குறையவே இல்லை. அதற்கு பதிலாக தங்கம், வெள்ளி, செல்போன் சார்ந்த பொருட்களினுடைய அந்த ஒரு டாக்ஸ் கொஞ்சம் குறைஞ்சதால ஓரளவுக்கு அதனுடைய பொருட்களினுடைய விலை குறையும். இந்த ஹோல் பட்ஜெட்ல எதிர்க்கட்சிகள் சொல்லக்கூடிய முக்கிய குற்றச்சாட்டு தமிழ்நாடுடைய பேர் எங்கங்க, கணத்தை காணோம் கணத்தை காணோம்னு வடிவேலு வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் தர மாதிரி தமிழ்நாட்டை காணோம் தமிழ்நாட்டை காணோம்னு எதிர்கட்சிகள்லாம் சொல்றாங்க. பொதுவா எந்த இடத்துல ஓட் பேங்க் கம்மியா இருக்கோ, எந்த இடத்துல நம்ம செல்வாக்கு கம்மியா இருக்கோ அங்கதான் போட்டி போட்டு கிரவுண்ட் ஒர்க் பண்ணுவாங்க, மக்களுக்கு நலத்திட்டம் கொண்டு வருவாங்க, இன்னும் பாசிட்டிவ் பாலிடிக்ஸ் பண்ணி அந்த மக்களினுடைய அன்பை வெல்லணும்னு நினைப்பாங்க. பட் இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் பீகாரும் ஆந்திராவும் அன்பு மழையில் நனைந்திருக்கிறது. தமிழ்நாட்டு மீது இன்னும் கொஞ்சம் அவர்கள் அன்பு காட்டியிருக்கலாமோ என்ற ஒரு எண்ணம் தான் தோன்றுகிறது. அப்கோர்ஸ் அவங்க சென்னை வரைக்கும், விசாகப்பட்டினம் டு சென்னை அந்த ரோட்ஸ்லாம் இருக்கு. நான் சொன்னது சிறப்பு அம்சங்கள் தான், நிறைய இன்னும் சிறப்பு அம்சங்கள், இன்னும் முக்கிய அம்சங்கள்லாம் அதுல இருக்கு. பட் மேஜரா பார்க்கிற பொழுது இந்த ஆண்டு வந்திருக்கக்கூடிய இந்த பட்ஜெட் என்பது இந்தியாவிற்கான பட்ஜெட் என்பதை விட என்டிஏ கூட்டணிக்கான பட்ஜெட்டாக தான் என்னுடைய கண்ணுக்கு தெரிகிறது. இந்த பட்ஜெட் குறித்து உங்களுடைய பார்வை என்ன? உங்களுடைய உண்மையான கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. வேற எதை குறித்து நாம பேசலாம் அதையும் சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.